இது வந்து சித்தியோட ஆறாவது பாகம். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு அவங்க சித்திகிட்ட வந்து சொல்றா, சித்தி சித்தி உங்களுக்காக நான் எல்லா வேலையுமே செஞ்சு வச்சு நீங்க இனிமே எந்த ஒரு வேலையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சித்தி சொல்றா, நீ வந்து இனிமே எந்த ஒரு வேலையுமே செய்ய வேணாம், நீ வந்து ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சு நல்ல பேரெடு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா கிட்ட போயிட்டு அந்த சித்திக்காரி சொல்றா, நம்ம பொண்ணை வந்து நீ ஸ்கூலுக்கு அனுப்பி நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவரும் சரின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறா. அப்படியே சித்தியும் மகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொண்ணோட அப்பா வந்து நான் வந்து வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. அப்படி போனவர் பாத்தீங்கன்னா அவரோட பைக்ல வந்து பெட்ரோல் தீர்ந்து போயிடும். அதனால ரோட்டோரமா நின்றுகிட்டு இருப்பாரு. அப்ப அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வருவாங்க. வந்தவங்க இவரை பார்த்த உடனே கேட்பாங்க, மச்சான் என்னோட பேசுறல எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் சொல்ற, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னோட வீட்டுல தான் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, உனக்கு தான் தெரியுமே, இப்பதான் என்னோட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல என்னோட பொண்டாட்டி வந்து நல்லாவே திருந்திட்டா, அது மட்டும் இல்ல என்னோட பொண்ணையும் நல்லா ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறா, இப்ப நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் பாத்தீங்கன்னா அப்படியா அப்படின்னா எங்களுக்கு பாட்டி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது அவர் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு சரக்கு கடைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போயிட்டு சரக்கு வாங்கி கொடுக்குறாரு. இவர் பாத்தீங்கன்னா குடிக்க மாட்டார் போல. அந்த பையன் பாத்தீங்கன்னா இவருக்கு கட்டாயப்படுத்தி சரக்கை வந்து கொடுத்துருவாரு. இவரும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்படி வீட்டுக்கு வந்து கதவை தட்டும் போது சித்திக்காரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, ஆமா என்னோட ஃப்ரெண்டு வந்து பாட்டி கொடுத்தா அதனால நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சித்திக்காரி சொல்றாங்க, சரி சரி பரவாயில்ல, இன்னைக்கு மட்டும் குடிங்க, இனிமே குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரா. அப்படி வந்த உடனே சித்தியை பார்த்து கேட்கிறா, அப்பா எங்கன்னு. அப்ப சித்தி சொல்றாங்க, அவர் வந்து தலைவலின்னு படுத்திருக்காருமா, இனிமே சாப்பிடல, நீ வந்து கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு பாத்தீங்கன்னா அப்பா வந்து கூப்பிடுறா, அப்பா அப்பா நீ வந்து சாப்பிட்டு விடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. இவரும் பாத்தீங்கன்னா சாப்பிடலான்னு சொல்லி வந்து உட்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு கால் வரும். உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா சாப்பிடாம எந்திரிச்சு வெளியே போயிடுவாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அந்த ஃப்ரெண்டு பையனோட சேர்ந்து நல்லாவே சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்படி வரும்போது கோவப்பட்டு நீங்க என்னைக்குமே குடிச்சிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழுவேன், இதெல்லாம் நீ கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்தியை வந்து அடிக்க வர. அடுத்த எபிசோடோட உங்களை சந்திக்கிறேன்.